முருகன் சொல்வதைக் கேள். உனக்கு சனீஸ்வரனால் ஏற்பட போவது பற்றி சொல்லப் போகின்றேன். முழுமையாக பொறுமையுடன் கேள் முடிவு வரைக்கும். உனது ராசி பன்னெண்டு ராசியில் எதுவோ இதில் ஒன்றை தொடு குழந்தாய். அந்த ராசி உனது ராசியை தொடு. உனக்கு சனீஸ்வரன் எப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் ஆறாம் தேதி பேச்சியடை போகின்ற அப்பலனை சொல்ல போகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கம் இருபத்தெட்டு வரைக்கும் முருகப்பெருமானின் அருள் உனக்கு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பேச்சியடைகின்ற ஒவ்வொரு ராசியிலும் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்போகின்ற அருள் உனக்கு முருகப்பெருமான் அருளின்படி இந்த சனி பேச்சு தொழில், பணம், குடும்பம், ஆரோக்கியம் என அனைத்து அம்சங்களிலும் சில மாற்றங்கள் உருவாகும். மேசராசி என்பவர்களுக்கு எப்படி என்பதை பார்க்கலாம். நீ பன்னெண்டு ராசியின் மேசராசியை தொட்டிருந்தால், நீ மேசராசியில் பிறந்த குழந்தையாக இருந்தால் உனக்கு ஏழரை சனி ஆறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆரம்பிக்க போகின்றது. அதிலிருந்து இருபத்தெட்டு வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி உனக்கு ஏழரை சனி ஆரம்பித்து ரெண்டரை வருடம் விரயச்சனியாக பன்னெண்டுல சனியாக நடைபெறப் போகின்றது. குழந்தாய், ஏழரை வருடங்களுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலிருந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏழரை வருடங்களுக்கு சனி பயிற்சி நடைபெறும். ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கப்படி குழந்தாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழரை சனி இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ஆரம்பித்தது. வாக்கிய பஞ்சாங்கப்படி வார வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி நடைபெறும். வியாபார விரயச்சனி என்பதால் வியாபாரங்கள், தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படும். சுப செலவுகள் அதிகமாகும். சில சிரமங்கள் இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் குழந்தாய். தொழிலில் கடின உழைப்பு தேவை. எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம் குழந்தாய். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது குழந்தாய். பணம் செலவுகள் கட்டுப்பாட்டு அடங்காமல் போகலாம். ஆகவே பணத்தை செலவு செய்யும் போது யோசித்து சிந்தித்து செலவு செய்யுங்கள் குழந்தாய். மேசராசி குழந்தையே, செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகலாம். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். பண விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். கடன் வாங்கினால் கொடுக்க முடியாத நிலை கூட ஏற்படும்.
குடும்பத்தை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எனது அன்பு குழந்தையே, மகளே, மகனே, இதுவரைக்கும் என்னுடன் இணைந்து கொள்ளாதவர்கள் வீடியோவின் கீழே இருக்கிற Subscribe கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முழுமையாக பொறுமையுடன் பார்ப்பாயாக குழந்தாய். மற்றவர்களின் நல்லா இருக்கணும் என்ற மனதை உடையவர்களுக்கு முருகப்பெருமான் என்றும் துணை இருப்பார் குழந்தாய். முருகனின் அருள் உனக்கு என்று நிரந்தரமாக கிடைக்கும் குழந்தாய். கவலைப்படாதே. சரவணபவா சரவணபவான முருகனே சரணம். கணபதி முருகா, ஓம் முருகா சரணம், முருகா சரணம். கணபதியின் தம்பியே சரணம் என சொல்லிக்கொள், முருகா போற்றி என சொல்லிக்கொள். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் பண செலவுகள் மேசராசி என்பவர்களுக்கு கட்டுக்கடங்காமல் போகலாம். கடன் வாங்க வதை தவித்துக்கொள். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். பொறுமையுடன் நிதானத்துடன் பேசுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. மேசராசி அன்பு குழந்தையே, சரியான நேரத்துக்கு உணவு உட்கொள்வது அவசியம். மன அழுத்தத்தை குறைத்து கொள்ள தியானம், யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை செய்வது நல்லது. தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் என்னுடன் தொடர்ந்து இணைந்து கொள்ளு குழந்தாய். முழுமையாக நல்லா இருக்கணும் என்று எல்லாரும் நல்லா இருக்கணும் என்ற மனநிலையில் இந்த பதிவினை குறைந்தது பதினெட்டு பேருக்கு அதன் பகிரும் முழுமையுடன் பொறுமையுடன் கொமான்ல ஓம் முருகா சரணம், சனீஸ்வர பகவான் என்னை தாக்காமல் என்னை காப்பாற்றுவாய் முருகா என எழுதிக்கொள் குழந்தாய். தொடர்ந்து பார் குழந்தாய். உம் இது Vasiragi தெய்வீகம் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம். பரிகாரம் வந்து மேசராசி என்பவர்களுக்கு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வெற்றிலை மாலை சாற்றவும், முடிந்தால் எள்ளர் ஏழரை சனி ஆரம்பிப்பதால் ஏழைகளுக்கு எள் சாதம் தானம் செய்யவும், எள்ளெண்ணெய் ஏற்றவும். அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி சனீஸ்வரன்ற தொல்லையும் மற்றும் ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் விலகி எம் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்று முருகனுக்கு வணங்கவும். சரி, ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல பலன்கள் தரும். லாபச்சனி என்பதால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் லாபம் உண்டாகும். ரிஷபராசி என்பவர்களே, பதினொன்றாம் இடத்தில் சனி. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ரிஷபராசி குழந்தாய், நீ பன்னெண்டு ராசியில் ரிஷபத்தை, அதாவது ரிஷபராசியில் பிறந்திருந்தால், ரிஷபராசியை தொட்டிருந்தால் உனது பலன் இப்படித்தான் சனி பகவானின் இப்ப ஏற்படுத்தப் போகின்றார். முருகனின் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே, நீ நல்ல வெற்றி பெறுவாய். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் ஊக்கத்துடன் செயற்படுவார்கள். விடாமுயற்சியுடன் வெற்றியை நோக்கி, இலக்கை நோக்கி பயணிப்பீர்கள். பணம் நிதி நிலைமை மேம்படும். எதிர்பார்த்த பண வரவு உண்டாகும். சேமிப்பு உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிலவும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உறவுகள் பலப்படும். நோய் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பழைய நோய்கள் குணமடையும். உங்களுக்கான பரிகாரம் ரிஷபராசி என்பவர்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் லட்சுமி தேவியை வழிபட்டு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்யவும் ரிஷபராசி என்பவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை செவ்வாய் கிழமையில் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி இரண்டு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் நடை இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் நீங்கும் ரிஷபராசி என்பர்களே. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி என்ப குழந்தையே, மிதுன ராசியை தொட்டிருந்த பன்னிரண்டு ராசியில் மிதுன ராசியை தொட்டிருந்தால் எனது அன்பு குழந்தையே, முருகப்பெருமானின் குழந்தையே, மகளே, மகனே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மீதமான பலன்களை தரும். அலைச்சல் அதிகரித்தாலும் முடிவில் நன்மை உண்டாகும். தொழில் புதிய திட்டங்களை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்படலாம். இந்த முருகன் உங்களுடன் துணை இருப்பான். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் நிதானத்துடன் பழக வேண்டும். மிதுன ராசி என்பர்களே, கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பணம் நிதி நிலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். மிதுன ராசி என்பர்களே, குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கி அமைதி நிலவும். சுப காரியங்கள் கைகூடும். நோய் சிறிய உடல் உபாதைகள் வரலாம். கவனத்துடன் இருப்பது நல்லது. பரிகாரம் வந்து புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை சாட்டி வழிபடவும். பெருமானுக்கு செவ்வரளிப்பூ மலர், சிவப்பு கலர் செவ்வரளிப்பூ மலர் கொண்டு அர்ச்சித்து வழிபடுங்கள். வீட்டில் உள்ள முருகப்பழம் பெருமான் படத்துக்கு ஒவ்வொரு நாளும் செவப்பு செவ்வரளிப்பூ வைக்கலாம். இல்லாட்டி செவ்வாய் வெள்ளியிலேயாவது வைத்து கும்பிடுங்கள். கோயிலுக்கு சென்று மாலையாக அணிவித்து வணங்கி வரவும் உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு அஷ்டமத்து சனியிலிருந்து விடுதலை. அஷ்டமத்து சனியிலிருந்து விடுதலை கிடைக்கும். இனிமேல் உங்கள் வாழ்க்கை சீராக ஆறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கிய பஞ்சாங்கப்படி அஷ்டம சனியிலிருந்து விடுதலை ஆவீர்கள். நான் ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றது. சரி, வாக்கிய பஞ்சாங்கப்படி அதுவும் முருகப்பெருமான் அருளும் உங்களுக்கு இருக்கும். சனி சனி பகவான் எப்படியான தாக்கங்களை தரப்போன்றார், முருகனின் துணை கொண்டு அதிலிருந்து எவ்வாறு தப்பிக்கலாம் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். பன்னெண்டு ராசியில் நீங்கள் உங்கள் ராசியை தொடுங்கள். உங்களோட சனி பயிற்சி சனிக்கான பலனை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடக ராசியை தொட்டவர்களுக்கு அஷ்டமத்து சனியிலிருந்து விடுதலை கிடைக்கும். இனிமேல் உங்கள் வாழ்க்கை சீராகும். புதிய வழிகளில் முன்னேற்றம் உண்டாகும். இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை திசை இருக்கும் வீட்டதிபதியை பொறுத்து பலன் மாறுபடும். தொழில் பணியிடத்தில் உங்கள் உழைப்பு நல்ல பலன் கிடைக்கும். குழந்தாய், கடகத்தில் பிறந்த குழந்தையே, மகளே, மகனே, பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு உண்டாகும். பணம் பொருளாதார நிலை சீரடையும்.
திடீர் வருமானத்துக்கு வாய்ப்பு உள்ளது. எனது அன்பு குழந்தையே, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி நிலவும், உறவுகள் பலப்படும், நோய் ஆரோக்கியம் மேம்படும். கடகத்தில் பிறந்த எனது அன்பு குழந்தையே, மகளே, மகனே, எனது முருகனின் குழந்தையே, முருக பெருமான் உன்னுடன் துணை இருப்பார். உடல் நலனில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பரிகாரம் திங்கட்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்து வழிபடவும். கடகராசி என்பவர்களை திங்கட்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்து வழிபடுவதுடன் முருகப்பெருமானை வள்ளி தெய்வானையுடன் முருக கூடிய முருகப்பெருமானை குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒரேடியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து வைப்பார் முருகப்பெருமான். சரவணபவா போட்டி, சரவணபவா போட்டி, சரவணபவா போட்டி என்று சொல்லிக் கொள்ளுங்கள். அடுத்தது பன்னெண்டு ராசியில் உன் உன் ராசியத்தோடு உன்னை பற்றி சொல்கிறேன். எனது அன்பு குழந்தையே, மகளே, மகனே, நீ சிம்ம ராசியை தொட்டிருந்தால் நீ உனது பலனானது சனியினால் சனி பேச்சு கண்டகச்சனியாக அமையும். எந்த ஒரு செயலிலும் எச்சரிக்கை அவசியம். சிம்மராசி குழந்தாய், மகளே, மகனே, தொழில் பணியிடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வேலையை விட்டு நிற்க வேண்டிய நிலைமை கூட வரலாம். மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பண விஷயத்தில் கவனம் தேவை. பண இழப்பு வாய்ப்புள்ளது. பணத்தை பறிகொடுக்கும் நிலை ஏற்படும். பணம் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் பணத்தை கொண்டு போகும் போதும் கவனமாக இருக்கும். கடன் வாங்கும் போதும் கடன் கொடுக்கும் போதும் சரி, பணத்தை நீ வை ஒரு வைப்பிலிட இல்லாட்டி யாரிடம் கொடுக்கவோ இல்லாட்டி வீட்டுக்கு கொண்டு போறோம்னாலும் சரி, கவனமாக கொண்டு செல்லுங்கள். பண இழப்பு ஏற்படும் சிம்மராசி என்பர்களே. எனது குழந்தாய், முருகனின் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. உனக்கு சனி பகவான் பெரும் பிரச்சனையை தரப்போகின்றார் என்று நான் சொல்வதை முழுமையாக கேட்டு உனது பரிகாரத்தை செய்வது. பன்னெண்டு ராசிக்கானதையும் பொறுமையுடன் கேட்கும் எனது குழந்தாய், நான் உனக்கு ஒன்று சொல்ல இருக்கின்றேன், பொறுமையுடன் முழுமையாக கேட்பாய். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் வரலாம். சிம்ம ராசி குழந்தையின் வீட்டில் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. நோய் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. மன அழுத்தம் ஏற்படும் சூழல் உள்ளது சிம்மராசி குழந்தையே. பரிகாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானை வழிபட்டு சூரிய நமஸ்காரம் அதிகாலையில் நாலு தொடக்கம் ஆறு மணிக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் ஒவ்வொரு நாளும் செய்தால் இன்னும் நல்ல. கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே சூரிய நமஸ்காரம் செய்து கோதுமைத்தானம் செய்யவும். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்கு சரவணபவா சண்முகா முருகா சரணம் முருகா போட்டி என்று எழுதி வருவதுடன் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அக்குங்குமத்தை சுமங்கலி பெண்களுக்கு தானம் செய்து அத்துடன் முன்னால் முடிந்த உதவிகளையும் இயலாதவர்களுக்கு செய்து வா, உனக்கு நல்லது நடக்கும். முருகனின் துணை நிற்பார். கன்னி ராசி குழந்தையே, அதாவது பன்னெண்டு ராசியில் கன்னியை ராசியை தொட்டிருந்தால் இந்த குழந்தைக்கு சனி பயிற்சியானது சனி பகவான் என்ன பலனை வழங்கப் போகின்றார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் தேதி மார்ச் மாத வாக்கிய பஞ்சாங்கப்படி இருந்து பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல பலன்களை தரும்.
சனி பகவான் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கன்னிராசி குழந்தையே, மகளே, மகனே, முருகனின் அன்பு குழந்தையே, தொழிலில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு நல்லதை செய்வர், செய்ய வைப்பார் முருகப்பெருமான். புதிய ஒப்பந்தங்கள் வரலாம். பணம் வந்து நிதிநிலை சிறப்பாக இருக்கும். சேமிப்பு உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவுகள் மேம்படும். நோய் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பரிகாரம் வந்து புதன்கிழமை தோறும் விநாயகரை வழிபட்டு அருகம்புல் மாலை சாட்டி வழிபடவும். விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாட்டி வழிபடவும். அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமானுக்கு செவ்வரளிப்பூ மாலை சாட்டி வழிபடவும். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளிப்பூ மாலை சாட்டி வழிபடுங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது துளாராசி. துளாராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி சில சவால்களை தரும். கவனத்துடன் செயற்படுவது அவசியம். அதாவது பன்னெண்டு ராசியில் உன் ராசியை தொடு ஆண்டா துளாராசியாக பிறந்த குழந்தாய்க்கு சவாலை எதிர்நோக்க வேண்டிய. தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில சிக்கல்கள் வரலாம். கண கவனக்குறைவு தவிர்க்கவும். பணத்தில் செலவுகள் அதிகரிக்கும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். பண செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மனக்குழப்பம் உண்டாகும். சண்டை சச்சரவுகள் ஏற்படும். துளாராசி என்பவர்களை ஒருவரோடு ஒருவர் பேசி புரிந்து கொள்வதில் அவசியம். உடல் ஆரோக்கியம் கூடுதல் கவனம் தேவை. சரியான உணவை பின்பற்றுங்கள். நோய் சிறு நோய் என்று தவித்து விடாதீர்கள், பெருநோய்க்கு உள்ளாகி விடுவீர்கள். துளாராசி என்பவர்களே, எனது அன்பு குழந்தையே, மகளே, மகனே, முருகனின் குழந்தையே, வெள்ளிக்கிழமை தோறும் லட்சுமி தேவியை வழிபட்டு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்யவும் துளாராசி குழந்தையே. அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமானுக்கு நீங்கள் முருகப்பெருமானின் சகஸ்ர நாமங்கள் மற்றும் கந்தஷ்டி விரதம் பிடிப்பது துளாராசி என்பவர்களுக்கு நல்லம். இல்லாட்டி கடைசி சஷ்டி விரதம் ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டி விரதம் அதை பிடியுங்கள். அதுவும் முடியாதவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் அதிகாலை நாலு தொடக்கம் ஆறு மணிக்குள் எழுந்து தூய்மையாக குளித்து புத்தாடை அணிந்து வீட்டையெல்லாம் தூய்மைப்படுத்தி தூசி துணிக்கை இல்லாமல் தூய்மைப்படுத்திட்டு ஒரு இடத்துல இருந்து சரவணபவா சரவணபவா சண்முகா போற்றி முருகா போற்றி முருகா போற்றி என்று உங்களுக்கு முருகன்ற பேர் தெரிஞ்ச பேரெல்லாம் சொல்லி சொல்லிக்கொண்டே இருங்க. தொடர்ந்து சரவணபவாண்டு நூற்றி எட்டு தரம் சொல்லிவிட்டு பின் மற்ற பேர்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வருவதன் மூலம் உங்கள்கிட்ட வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரித்து நீங்கள் க கல்வி மாணவன் கல்வியில் முன்னேற்றம், தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும், பணவரவை அதிகரிக்கும். அடுத்தது விருச்சிக ராசியை தொட்ட குழந்தையாக இருந்தால், நீ விருச்சிக ராசியில் பிறந்த குழந்தையாக இருந்தால் உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல பலன்களை தரும். தைரியத்துடன் செயற்படுகிறார்கள். நீங்கள் முருகனின் குழந்தைகள், செவ்வாயை அதிபதியாக கொண்ட குழந்தைகள். தொழில் பணியிடத்தில் உங்களின் செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி குழந்தையே, மகளே, மகனே, நிதிநிலை சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவுகள் பலப்படும். ஆனால் பிள்ளைகளிடத்தில் சிறு பிரிவுகளையோ சிறு பிள்ளைகளால் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கலாம். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பிரிவுகளை கொடுக்கலாம். மற்றும் நோய்கள் வந்து ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாள் நோய்கள் குணமடையும். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டு பழனிக்கு சென்று வரலாம். இல்லாட்டி உங்கள் அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அதாவது கடலுடன் கூடிய முருகப்பெருமான் கோயில், அது செல்ல செல்வச்சன்னதியாயும் இருக்கலாம். அப்படியான கோயில்கள், கதிர்காமம், இல்லாட்டி இலங்கையில் இருக்கிற கோயில், இல்லாட்டி உங்களோட ஊர் எந்த ஊர் என்றாலும் சரி, இலங்கை என்றாலும் உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, அங்க உங்களோட ஊருக்கிட்ட இருக்கிற முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று கும்பிடுங்கள். இல் ஏலாதாக்கள் கடலுடன் கூடிய முருகப்பெருமான் கோயில் இல்லாதாக்கள் முருகன் பெருமான் கோயிலுக்கு சென்று கும்பிடுங்கள். அப்படி இல்லாண்டா அருகில சிவன் கோயில் தான் இருக்குன்னா அங்க போய் இருக்கிற முருகனையாதும் கும்பிட்டு வாருங்கள். சரியா? செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை உம் செவ்வரளி பூ கொண்டு போய் கொடுத்து, இல்லாட்டி செவ்வரளி பூ கொண்டு கொடுக்காட்டி முருகப்பெருமானை போய் கும்பிட்டு வாருங்கள். நல்லது நடக்கும். அடுத்தது தனுசு பன்னெண்டு ராசியில் தனுசு ராசியை தொட்ட குழந்தையாக இருந்தால், நீ தனுசு ராசியில் பிறந்த குழந்தையாக இருந்தால் சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு மீதமான பலன்களை தரும். நிதானத்துடன் செயல்படுவது அவசியம். தொழில் பணியிடத்தில் சில குழப்பங்கள் வரலாம். தனுசு ராசியில் பிறந்த எனது அன்பு குழந்தையே, முருகப்பெருமானின் குழந்தையே, மகளே, மகனே, மேலதிகாரிகளின் கோபத்தை தவிர்க்கவும். இந்த சனி பகவான் உனக்கு பிரச்சனைகளை தரப்போகின்ற பண நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளவும் திட்டம் போட்டு செலவு செய்யுங்கள். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் வரலாம். நிதானமாக பேசுவது அவசியம். இல்லாட்டி குடும்பத்தில் பிரச்சனைகள் பிரிவுகளை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி அன்பு குழந்தையே, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். பரிகாரம் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்யவும். பரிகாரம் வந்து குரு பகவானை மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்யவும் வியாழக்கிழமை தோறும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் துணை உனக்கு இருக்கும் குழந்தாய். நீ முருகன் கோயிலுக்கு சென்று வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூவும் குங்குமமும் கொண்டு போய் அர்ச்சனை செய். அதை ஏழை பெண்களான சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு உன்னால முடிஞ்ச, நீ பணம் இருந்தா பட்டு புடவாதுகளும் வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி குங்குமம், இந்த அர்ச்சனை செய்த குங்குமத்தை கொண்டு போய் ஒருக்காவதும் ஒருக்காவாதும் அர்ச்சனை செய்து கொண்டே கொடும் என்று ஒவ்வொரு கிழமையும் செவ்வாய் வெள்ளியில விரதம் இருந்து குங்கும அர்ச்சனை செய்து கொள். செவ்வாய் குங்கும அர்ச்சனை ஒரு கிழமையில ஒருக்கா செய்து கொள். செவ்வாய்க்கிழமையில செய். செவ்வாயும் வெள்ளியும் செவ்வரளி பூவை கொண்டே கொடுத்துக்கொள். இல்லாட்டி வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானுக்காதும் வைத்துக்கொள். சரியோ? ஒன்பது பேருக்கு சுமங்கலி பெண்களுக்கு ஒரு முறையாதும் கொடுக்கணும். கொடுத்து அவர்கள் பூசின அந்த குங்குமத்தை கொண்டே அர்ச்சனை செய்து கொடுத்துட்டு அந்த குங்குமத்தை சொட்டு சொட்டு ஒட்டு ஒட்டு தான் ஒவ்வொரு விரலால தொட்டு பூசிக்கணும். மிச்சத்தை கொண்டு வந்து வச்சு நீ ஒவ்வொரு நாளும் அந்த குங்குமத்தை பூசிக்கொள். கல்யாணம் செய்தனியாக இருந்தால் எனது அன்பு குழந்தையை பொட்டு போல வச்சுக்கொள்ளலாம், இல்லாட்டி நீட்டாக வீதி போல இழுத்துட்டு போகலாம். சரியா? அடுத்தது எனது அன்பு குழந்தையே, அடுத்தது மகரத்தை தொற்று எனது மகரத்தில் பிறந்த எனது அன்பு குழந்தையாக இருந்தால் இந்த பன்னெண்டு ராசியில மகரத்தை தொட்டிருந்தால் முருகப்பெருமானின் குழந்தையே, மகளே, மகனே, மகரத்தில் பிறந்த குழந்தையே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சில சிரமங்களை கொண்டு வரும். பொறுமையுடன் இருப்பது அவசியம். தொழிலில் மற்றும் வியாபாரத்தில் சில தடைகள் வரலாம். மன தைரியத்துடன் செயற்பட நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பண விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். பணத்தை கொண்டு போவதும் பணத்தை கொடுக்கும் போதும் பணத்தை வீட்டில் வைத்திருக்கும் போதும் எச்சரிக்கையா இருங்கள். பணத்தை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். குடும்பம் யாராலும் ஏமாற்றம் அடைய வேண்டிய நிலைமையும் ஏற்படலாம். பணத்தை கொடுத்து விட்டாகவே யோசித்து சிந்தித்து கொடுக்கும் போது அவர்களால் திரும்பி தர முடியுமா என்று யோசித்தும் கொடுங்கள். சேர்ந்து கவலைப்பட முடியாது. குடும்பத்தில் பொறுமையுடன் பேசுவது அவசியம். தேவையற்ற கோபத்தை தவிர்க்கவும். நோய் உடல் நிலையில் கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள் மகர ராசி என்பர்களே. பரிகாரம் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபட்டு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடவும். மகராசி என்பர்களே, சனி பகவானை எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். தேவானையுடன் கூடிய முருகப்பெருமானுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அக்குங்குமத்தை கல்யாணம் செய்தவர்களாக இருந்தால் தனது மனைவிக்கு தானும் வைத்துக் கொள்வது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு ஏற்படும் அந்யோன்ய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் நீங்க முருகப்பெருமான் துணை இருப்பார். சரவணபவா சரவணபவான்னு சொல்லிக் கொள்ளுங்கள். அடுத்தது பன்னெண்டு ராசியில் கும்ப ராசியை தொட்ட கும்பத்தில் பிறந்த எனது அன்பு குழந்தையாக இருந்தால் மகளே மகனே, இந்த சனி பெயர்ச்சி சனி பகவான் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏழரை சனியின் கடைசி கூறில் இருக்கின்றீர்கள். இரண்டரை வருடம் பாதச்சனி, பாத ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம், விபத்துக்களும் ஏற்படலாம். அதே நேரம் சிறு சிறு நன்மைகளையும் செய்ய இருக்கின்ற தொழிலில் புதிய தொழில் தொடங்குவதற்கு உகந்த காலம் இந்த ஆறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை தரப்போகின்றது. செல்வாக்கு உயரும் கும்பராசியில் பிறந்த எனது அன்பு குழந்தைகளே, நிதிநிலை மேம்படும், பணம் எதிர்பார்த்த பணம் வரும், எதிர்பாராத விதமாகவும் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் கும்பராசி என்பவர்களே, உறவுகள் பலப்படும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பரிகாரம் வந்து சனிக்கிழமை தோறும் அனுமானை வழிபட்டு வெற்றிலை மாலை சாட்டி வழிபடவும். வெற்றிலை மாலை கட்டி போட்டு அனுமானை சனிக்கிழமை தோறும் வழிபடுவதுடன் ஒவ்வொரு நாளும் செவ்வலரி பூ மாலை செவ்வலரி பூ கொண்டு போய் இல்லாட்டி வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானுக்கு வைத்து நீங்கள் சகஸ்ட நாமங்கள், முருகப்பெருமானுக்குரிய தேவாரங்கள் போன்றவற்றை ஓதி, இல்லாட்டி முருகப்பெருமானின் பேரையாத மந்திரம் போல் ஓதி நீங்கள் வழிபட்டு கொள்ளுங்கள். அடுத்தது மீனராசி.
மீனராசிக்கு ஏழரை சனி ரெண்டரை வருடம் பன்னெண்டு சனி முடிந்தது. பன்னெண்டு ராசியில மீன ராசியை தொட்ட எனது அன்பு குழந்தையாக இருந்தால், நீ மீன ராசியில் பிறந்திருந்தால் மகளே மகனே, நீ படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். ஏமாற்றங்களுக்கு மேல ஏமாற்றம் அடைந்து கொண்டிருக்கும் எனது அன்பு குழந்தையே, என்ன எங்க போனாலும் உன்னால மீள முடியலையே என்று நான் நீ யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்ற நிலையில குழம்பிக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நீ யாருக்கு உதவி செய்கிறாயோ யாரிடம் பாசம் வைக்கிறாயோ அவர்கள்தான் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்ற போல உனது மனது சஞ்சலம் அடைந்து கொண்டிருக்கிறது. அப்படியான நிலைமையில் இருக்கின்றாய். ஏனென்றால் ஏழரை சனி தாக்கம் உனக்கு விரயச்சனி முடிந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இருபத்தெட்டு வரைக்கும் சனி பெயர்ச்சியானது கும்பத்திலிருந்து மீன ராசியான உண உன்னில் வந்து அமர்ந்து முதலாவது இடமாக அமரப்போகின்றார். இவ்வளவு நாளும் விரயச்சனி, இனி ஜென்மச்சனி ஆரம்பிக்கின்றது. திருக்கணித பஞ்சாங்கப்படிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பித்தது ஜென்மச்சனி. வாக்கிய பஞ்சாங்கப்படி வார வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்க போகின்றது. எனது அன்பு குழந்தையே, முருகனின் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. எந்த நேரம் முருகப்பெருமானையே வழிபட்டு கொண்டிருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏழரை சனியின் ஆரம்பம் இந்த காலகட்டத்தில் பொறுமையுடன் நிதானத்துடன் செயற்படுவது அவசியம். தொழில் பணியிடத்தில் சில சக சவால்கள் வரலாம், பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். பணம் செலவுகள் கூடும், திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். யாரிடமும் கொடுக்காதீர்கள். பணத்தை கொடுக்கும் போது ஜோ அதாவது செலவு செய்யும் போதும் கொடுக்கும் போதும் யோசித்து சிந்தித்து கொடுங்கள். கடன் வாங்கும் போதும் யோசித்து சிந்தித்து செயற்படுங்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தங்கள் பிரச்சனை வந்து செலவுகள் அதிகரிக்கும், கட்டுப்படுத்த இல்லாமல் போகும். ஆகவே சேமித்து வைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகளை கூட குடும்பத்தில் கொடுக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையில் பிரிவுகள், அந்நியோன்ய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடா எல்லாம் பெறலாம். யோசித்து செயற்படுங்கள், நிதானத்துடன் செயற்படுங்கள். ஒரு முடிவு எடுக்கும் போது கொஞ்சம் யோசியுங்கள் மீனராசி என்பர்களே. அது மட்டும் இல்லாமல் யாருடன் பழகணும் யாருடன் பழகக்கூடாது என்பதையும் யோசியுங்கள். அன்புக்காக ஏங்கும் எனது மீனராசி அன்பு குழந்தையே, நீ முருகனின் அன்பு குழந்தை, கவலைப்படாதே. நோய் மன ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன உளைச்சல், மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மன ரீதியான அழுத்தங்கள் ஏற்படும். ஆகவே கவனமாயிரு. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு கொண்டக்கடலை தானம் செய்யவும். மீனராசி அன்பு குழந்தையே, கொண்டக்கடலை குரு பகவானை வழிபட்டு கொண்டக்கடலையை யாருக்கான ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். கொண்டக்கடலை மாலை கட்டி போட்டு வழிபடுங்கள். மற்றும் மஞ்சள் பூ மாலை கட்டி போட்டு வழிபடலாம். கொண்டக்கடலையை மாலை கட்டுவதை போடுவதன் மூலம் மஞ்சள் பூவை ஒரு குரு பகவானுக்கு கொடுத்து அர்ச்சனை செய்வதுடன் தட்சிணாமூர்த்தியை கும்பிடுவதுடன் கொண்ட கடலையை ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஆறு தொடக்கம் நாலு தொடக்கம் ஆறு மணிக்கிலிருந்து சரவணபவா போட்டி சரவணபவா போட்டி சண்முகா போட்டி முருகா போட்டி என்று கும்பிடுவதுடன் வீடு தூசி தட்டி தூய்மையுடன் வைத்து உன்னது ஆடை உன்னது மனம் எல்லாம் தூய்மையுடன் வைத்துக்கொண்டு சாம்பிராணி புகையெல்லாம் போட்டுட்டு முருகப்பெருமானை தினமும் வழிபடுவதுடன் முருகனுக்கு எழுந்து இந்த சாமி அறைக்குள்ள இருந்து நீ கும்பிடு. இந்த சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு முருகனை அன்புடன் வணங்கு, உனக்கு நல்லது நடக்கும். நெய் தீபம் ஏற்றி இல்லாட்டி பஞ்ச தீபம், அதாவது அஞ்சு எண்ணெய் சேர்த்த பஞ்ச தீபம் ஏற்றி வணங்குவது நல்லது முருகனை. அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவானையும் ஆஞ்சநேயரையும் முருகப்பெருமானையும் கணபதியையும் வணங்குவதன் மூலம் உனது ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இது பன்னெண்டு ராசிக்கும் பொருந்தும். சரவணபவா போற்றி சரவணபவா போற்றி என்று சொல்வதுடன் கணபதி ஓம் கணபதி ஓம் என்று சொல்லுங்கள். கணபதி ஓம் என்றால் பிள்ளையாருக்கு மட்டுமில்ல, கணபதி பிள்ளையார், ஓம் வந்து முருகப்பெருமான். கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் என்று தொடர்ந்து சொல்லுவதன் மூலம் கணபதியையும் முருகனையும் சேர்த்து வணங்குவதன் மூலம் நல்ல நன்மைகள் நடைபெறும். முருகனும் கணபதியும் சேர்ந்து நன்மைகளை ஏற்படுத்துவார் உங்களுக்கு.